நாகாலாந்திலிருந்து வந்திருக்கிற காரணத்தால் தயவுசெய்து தமிழில் நான் பேசுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும். காரணம் என்னவென்றால், கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக எல்லா கூட்டத்திலுமே ஆங்கிலத்திலேயே பேசி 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 என்னுடைய நா கொஞ்சம் மரத்து போயிருக்கு. அதற்காக உங்கள் அனுமதியோடு கூட ஓரிருவர் தமிழ் தெரியாதவர் இருந்தால் என்னை மன்னிக்க வேண்டும். டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவரிடமிருந்து மின்னஞ்சல் மூலமாக இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு அழைப்பு வந்தது. எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிற எங்களுடைய அலுவலர்கள், செயலாளர்கள் இதுபோல் ஒரு கடிதம் வந்திருக்கிறது, உங்களுக்கு டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்களை தெரியுமா என்று அதில் பதில் தருவதற்காக வழக்கமாக அந்த கடிதத்தை கொண்டு வந்து கேட்பார்கள். என்ன கிருஷ் டாக்டர் கிருஷ்ணசுவாமி ரொம்ப நல்லா தெரியும். ஒப்புக்கொண்ட பிறகு இங்கு வந்த பிறகு இந்த அமைப்பு, குறிப்பாக டாக்டர் கிருஷ்ணசுவாமி, அதிலும் அவருடைய திருமதி, அந்த விவரங்களெல்லாம் படித்த பிறகுதான் எனக்கு அவரை நன்றாக தெரியும் என்று சொன்னது தவறு என்று புரிந்தது. எனக்கு அவரை பற்றி ஒன்றுமே தெரியாது, கொஞ்சம்தான் தெரிந்திருக்கிறது. அதை வைத்து நான் நன்றாக தெரியும் என்று சொல்லியிருக்கிறேன். ஒரு பெரிய சமுத்திரம் போன்ற பல சாதனைகளை படைத்திருக்கிற நபர், அவர் ஏதோ ஒரு குட்டைக்குள்ளே வைத்தது போல நான் ஏதோ அவருக்கு தெரிந்தால் எனக்கு தெரிந்து முழுக்க நம்முடைய சுதா அம்மா சொன்னது போல நாங்களெல்லாம் இண்டஸ் வேலி டு இந்திரா காந்தி பரம்பரையை சார்ந்தவர்கள், அதுதான் தெரியும் எனக்கு. மற்றொன்று, நான் அவரிடத்திலே குறிப்பிட்ட விஷயம், அவர்களும் அவருடைய துணையும் இரண்டு பேரும் ஒரு பொருத்தமான ஜோடி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்றதெல்லாம் சில போட்டிகள் எல்லாம் வைக்கிறார்களே, இந்த போட்டி எதுவும் வைக்காமலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய ஒரு நல்ல ஒரு இணைந்து செய்யக்கூடிய இணையர்கள், அது அவர்களே பெருமையாக குறிப்பிட்டிருக்கிறார்கள், விழா நடத்தியிருக்கிறார்கள். உண்மைதான். கணவனும் மனைவி இரண்டு பேரும் ஒரே நோக்கத்தோடு கூட ஒருவர் எந்த லட்சியத்திற்காக பாடுபடுகிறாரோ அதே லட்சியத்திற்காக பாடுபடுவது மாத்திரமல்லாமல் அந்த தொழில்நுட்பத்திலும் அதிலும் திறன்பட செய்து இன்று வரை இத்தனை படைப்புகள் நடத்தியிருந்தால் அதில் உண்மையிலேயே கிருஷ்ணசாமி அவர்களுடைய பங்கு பெரும் பங்காக இருந்திருக்கும். இல்லை இல்லை, அவங்க தான் காரணம் என்பார். இந்த அம்மாவுடைய பங்கு பெரிதாக இருக்கும், ஆனால் அவங்க சொல்லுவாங்களா அவர் தான் காரணம்பா.
அதனால் இந்த கூட்டத்திலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நல்ல தம்பதிகள் எப்படி வாழ்வது எப்படி என்கின்ற இவர்கள் வாழ்க்கையிலிருந்தே கற்றுக்கொள்ளலாம் என்று தெரிகிறது. இந்த Indus Valley to Indira Gandhi அந்த தயாரிப்பு, அது ஏன் தயார் செய்தார், அதற்கு தூண்டியது என்ன என்று ஒரு குறிப்பிட்டிருக்கிறார். அதுதான் எனக்கும் சிந்தனையை தூண்டியது. ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக என்னுடைய பொது வாழ்க்கையில், அந்த பொது வாழ்க்கைக்காகவென்று நான் கமுதிக்கு போயிருந்தேன். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி. அங்கே கல்லூரி மாணவர்களுக்காக என்று ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கமுதி என்பது ஒரு மிகவும் பின்தங்கிய, தமிழ்நாட்டில் கொஞ்சம் பின்தங்கிய பகுதியை சார்ந்த அந்த பகுதி மாணவர்கள் எல்லாம் வருகிறார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு போவதற்கு முன்பாக அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வருடைய வீட்டுக்கு சென்று விட்டு அதன் பிறகு அங்கே போகிறேன். அங்கே போனால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் பெண்களும் ஆண்களுமாக அப்போதுதான் அமெரிக்கா போய்விட்டு திரும்பியிருக்கிறார்கள். நான் போன உடனே அமெரிக்காவில் என்னம்மா தெரியுமா ரோடு இருக்குது, என்னம்மா அப்படி இருக்குது தெரியுமா, வழக்கமாக உங்களுக்கு தெரியுமா. நான் சொல்வது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக. ரொம்ப பிரமாதமாக அந்த ரோட்டை பற்றி எல்லாம் வர்ணனை பண்ணி ஒரு அம்மா சொல்கிறாங்க, அந்த ரோட்டில் நம்ம இலை கூட போனாமல் உட்காந்து சாப்பிடலாம் போல் இருக்குங்கிறா, அவ்வளோ நல்லா இருக்கும். இப்படி நல்ல ஞாபகம் இருக்குது என்ன சொன்னாங்கன்னு. இப்போ அப்படி சொல்ல மாட்டாங்க. அமெரிக்காக்காரமான நம்ம நாட்டுக்கு போயிட்டு இந்தியாவில் எவ்வளோ நல்லா ரோடு இருக்குது தெரியுமான்னு சொல்லலாம். சொல்லிட்டு கடைசியில் ஒன்று சொன்னாங்க. ஆனாங்க ரொம்ப வருத்தமாக ஒரு செய்தி என்னம்மா, அது தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தோம், இந்தியா அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி. நம்ம நாட்டை பற்றி அமெரிக்காவில் காட்டுறேனே ரொம்ப பெருமையாக நாங்கள்லாம் உட்கார்ந்தோம். அதில் எழுதியிருக்கிற மாதிரிமா இந்த எச்சரியை தூக்கி ஒரு இடத்துல போட்டால் நாய்களெல்லாம் வந்து மாடு வரும், மனுஷனும் போய் நிற்பான், அதை எடுத்து திம்பான். இதை படம் எடுத்து காமிச்சு இதுதான் இந்தியா. எலும்பும் தோலுமா இருக்கிற மாடுகள் அங்கே மேயறது, மெட்ராஸில் போஸ்டர் தேடி திங்கிறது, இதுதான் இந்தியா. இந்த மாதிரி மோசமான விஷயங்களை மாத்திரமே தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து இதுதான் இந்தியா. இந்த ஜம்மி லிவர் கியூர்னு விளம்பரம் வரும் அந்த காலத்துல எல்லாம், வயிறு உப்பி குழந்தை அந்த மாதிரி படம் போட்டு பார்த்தியா ஆரோக்கியம் இல்லாத குழந்தைகள், இதுதான் இந்தியா. ரொம்ப எனக்கு எனக்கும் வருத்தமாக இருந்தது. நான் நிகழ்ச்சிக்கு போக வேண்டியது நிகழ்ச்சி போயிட்டேன். நான் நிகழ்ச்சியில் பேசணுங்கிறதுக்காக வச்சிருந்த தலைப்பு வேறு. ஆனால் இந்த அம்மா இவங்கள்லாம் சொன்னது என்னை மனசில் ஒரு பாதிப்பு உண்டாக்கியனால நான் அந்த கூட்டத்தில் கல்லூரி மாணவர்கள் மத்தியில் இப்போ தான் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த அம்மா இப்படி சொல்கிறாங்க, நம்ம நாட்டை நீ என்ன நினைக்கிற?
கல்லூரி மாணவர்கள் ஆவேசமாக எழுந்து அவனை போய் பார்க்குறோம், எங்கே இருக்க அட்ரஸ் கொடுங்க, அது கொடுங்க. நம்ம ஊரில் மாத்திரம் அந்த டிவி ஸ்டேஷன் வந்து அடித்து நொறுக்கி அவனுக்கு தானே தெரியும். நான் கேட்டேன், அதெல்லாம் போட்டோம்ப்பா, உன்னுடைய கோபம் குறைந்தபட்சம் பாரத நாட்டை பற்றி இப்படி கேவலமாக பேசுகிறான்னு தெரிஞ்சால் உனக்கு கோபமாகவும் வருதில்லை, அதுவே எனக்கு சந்தோஷம். நான் என்ன பண்ணுறேன், இது உங்கள் கடிதம் எழுதுகிறேன் அந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு, சும்மா ஒரு கற்பனைக்கு சொல்லு, தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு கடிதம் எழுதுகிறேன், எங்கள் பசங்களாம் ரொம்ப கோபமாக இருக்காங்க. அவன் வந்து ஜனநாயக நாடுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், அங்கேருந்து எனக்கு பதில் வருது, மன்னிக்கணும் தெரியாமல் போட்டோம், அதுக்கு மாற்றுக்காக உங்கள் நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் மாத்திரம் நீங்கள் சொன்னால் அதெல்லாம் நாங்கள் படம் எடுத்து போடுறோன்னு எனக்கு பதில் போட்டுட்டான்னு வச்சுக்க. இப்போ அவனுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு? காரணம், இது அவன் சிலபஸில் இல்லாதனால ஒரு மாணவனும் பேசலை. அந்த கூட்டத்தில் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம தேசத்தினுடைய ஒவ்வொரு துறையிலையும் நம்முடைய முன்னோர்கள் எவ்வளோ சிறந்திருந்தார்கள் தெரியுமான்னு எந்த தயாரிப்பும் இல்லை. அந்த கூட்டத்தில் பேசினேன். என்னால் முடிஞ்சது அவ்வளோதான் கொஞ்ச காலத்துக்கு. ஆனால் அதே வேகத்தோடு கூட இண்டஸ் வேலி டு இந்திரா காந்தி தயாரித்திருக்கிறார் கிருஷ்ணசுவாமி. பாரத நாட்டுடைய சிறப்புகள் தெரியுமான்னு இந்த ஒரு காரணத்துக்காகவே அவருக்கு பத்மஸ்ரீ கொடுத்திருக்கலாம். என்ன சிறப்பு, என்ன சிறப்பு! கொதிச்செழ வேண்டாமா? நம்ம நாட்டத்தை பற்றி, எங்கள் நாட்டை பற்றி தெரியாமல் இருந்தாலும் கூட எங்கள் நாட்டை பற்றி கேவலம் பேசினா கொதிச்சாங்கிறது நல்லது. இப்போ தெரிய வேண்டாமா அவங்களுக்கெல்லாம்? இதுதான் தேசபக்தி. இப்போ தான் எனக்கு என்ன புரியுது, கிருஷ்ணசாமி பற்றி எனக்கு தெரியும்னு நான் சொன்னது ச தப்புன்னு இப்போ என்ன புரிஞ்சது தெரியுமா? நானும் அவரும் ஒரே பாதையில் தான் பயணிக்கிறோம். அவர் ஒரு துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நான் வேறு துறையிலே பணியாற்றுகிறேன் என்பது மாத்திரம் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக எனக்கு கிடைத்த ஆவணங்களை வைத்து என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சுப்பிரமணிய பாரதியாருடைய ஒரு வரி, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர். அது இன்னொரு சொல்லினை கேட்டேன் எது செய்வேன் அது அவர்கள் மக்கள் அந்த பாடலில் வருது. சொல்லிட்டு பாரதி கடைசி வரி சொல்றார், இதை சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர். நான் என்ன சொல்றேன், இப்போ பாரதியே பிறந்தா கூட சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து அங்கு சேர்ப்பீர். காலம் மாறி இருக்கப்ப அந்த பணியைத்தான் மிகச் சிறப்பாக செய்து வருகிறார்கள். அது மாத்திரம் இல்லைங்க, இப்போ தொழில்னு வச்சுக்கிட்டு அதை வியாபாரம், அதில் காசு வருது பண்ணுறாரு, இது என்ன பெருசாக சொல்கிறீங்கன்னு சொன்னால் இவர் அப்படி சொல்ல முடியாது.
காசு வருதுங்கிறதுக்காக எதை வேணா செய்யலாம், எதை வேணா படம் எடுக்கலாம்னு இருக்கிற எத்தனையோ பேருக்கு மத்தியில் தன் லட்சியத்தை குறித்த படங்கள் மாத்திரமே எடுப்பேன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்னா ரெண்டா நான் அவ பட்டியல் முழுக்க படித்து பார்த்தேன், நான் பட்டியல் முழுக்க படித்து பார்த்தேன். எவ்வளோ பெருமையாக இருந்தது. அதில் பல சில திரைப்படங்கள்லாம் நான் பார்க்கலேங்கிற எனக்கு வருத்தம். நான் கூட என்ன சொன்னேன், பேசி முடித்த பிறகு அந்த அந்த சிறிய குறும்படம் போட்டு காட்டின உடனேயே நான் சொன்னேன், ஏன் சார் எங்களெல்லாம் பேச விட்டு இப்படி அருமையாக வந்திருக்காங்க, சிவனின் இந்த படத்தையே போட்டிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பாங்க, அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நானும் அந்த படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படி இவருடைய தயாரிப்புகள் அத்தனையுமே அவ்வளவு சிறப்பான விஷயங்கள். அதனால் அந்த ஆத்திரத்தினால் வந்ததுதான் இந்த நான் கூட பார்க்க விரும்புகிற அந்த படங்களில் சில படங்கள் இங்கே காமிச்சாங்க சுருக்கமாக, முழுமையாக பார்க்கணும், குறைந்தபட்சம் மற்றவங்களும் பார்க்கணும். இந்த ஆஃப்டர் தௌசண்ட் டேஸ் ஆஃப் டெரரிசம்னு ஒரு படத்தை காமிச்சாங்க இப்போ. அதாவது பொற்கோவில் பயங்கரவாதம், அதெல்லாம் கோல்டன் டெம்பிள் சம்பவம், அதை நான் முழுக்க பார்க்கணும்னு நான் மாத்திரமில்லை பல பேர் அதை கேட்டோடனே இப்படி ஆசை. அப்படி இந்த சாம்பிள் கொடுக்குற மாதிரி கொடுத்ததுனால அதை வாங்கணும்னு ஆசை வரும்ல, அந்த மாதிரி இந்த படத்தை பார்க்கணும் இந்த படத்தை பார்க்கணும்னு நீ கொடுத்த சாம்பிளில். அதே மாதிரி சென்னை நகரத்தில் இருந்தாலும் கூட சென்னை நகரத்துடைய பெருமைகள் தெரியாத எத்தனையோ சென்னை வாசிகள் இருக்கிறோம். இந்த மோண்டேஜ் மெட்ராஸ், அதே மாதிரி who loses when India wins, இதெல்லாம் அவசியம் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயம். World that is India, glimpses of India, அதே மாதிரி India dub double five double five, அது ரொம்ப அதனுடைய இது பாதையில் வந்திருக்கு, சுருக்கமாக வந்திருக்கு சில விஷயங்கள். அதே மாதிரி ஏழு தலைமுறை எழுச்சிங்கிற தமிழ் ஒன்று நல்ல படம், சுருக்கத்தை பார்த்தாலே தெரியுது அதில். அது நானும் அந்த காலத்து மனிதர்கள், சுதாசேஷன் சொன்னார், அவங்கள விட நான் இன்னும் முந்த காலம்னு நான் நினைக்கிறேன்னா அவங்க ரொம்ப இளமையாக இருக்காங்க. அந்த காலத்துன்னு சொல்கிறதுக்கு காரணம் துப்பறியும் சாம்புன்னு ஆனந்த விகடனில் வந்த காலத்தில் நான் ரெகுலராக படித்தவன். அதனால தான் அந்த துப்பறியும் சாம்பு அதில் காட்டின பொழுது எனக்கு ஒரு சிரிப்பு வந்தது. அதில் நல்ல மூக்கெல்லாம் பெருசாக போட்டோம் அது. அப்புறம் தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு அன்பர் ஒருத்தர் இருக்கார். அந்த கிராமம் முழுக்க யாருமே குடிக்கிறது இல்லை. ஏன்னு விசாரிக்கிறதுக்காக போனோம்.
அவர் அண்ணா ஹசாரேக்கெல்லாம் கூட அறிமுகப்படுத்தி வச்சோம் நாங்கள் அந்த நேரத்தில். இப்போ இருக்கார், தொண்டு செஞ்சிட்ருக்கார். இந்த கல்கி எழுதின இந்த தியாக தியாகபூமி, அதை அதுவும் பார்வதியின் ஒரு படம், இந்த இதெல்லாம் போட்டு காமிச்சேங்க, ஜனங்களெல்லாம் மாறிட்டாங்கன்னு சொன்னார். நான் அந்த படத்தை பார்த்தது இல்லை, நான் கேள்விப்பட்டிருக்க படம். தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்லேயும் அந்த படம் இருந்ததுன்னா பார்க்கணும், அதை தான் சொல்லித்தான். இப்போ நாற்பது சுதந்திர காலகட்டத்தில் பேசின பேச்சுக்கிட்ட மறுபடியும் இப்போ பேச வேண்டியிருக்கு. அதுக்காக இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். இப்போ நான் சென்னைக்கு இந்த முறை வந்ததுக்கு முக்கியமான காரணம், ராமகிருஷ்ணா மட்டிலேருந்து அவங்க ஒரு கிளை தஞ்சாவூரில் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே ஒரு சுவாமி, இளம் சுவாமி இருக்கார். என்னுடைய நண்பர்னு சொல்லக்கூடாது, மரியாதைக்குரியவர். அவர் கும்பகோணத்தில் ஒரு நிகழ்ச்சி இருக்குது, நீங்கள் வரணும்னு கூப்பிட்டாரு. அவர் சொன்னால் என்னால் தட்ட முடியாது, அவ்வளவு என் மேலே அவர் மேலே எனக்கு மரியாதை. நான் வரேன்னு ஒத்துட்டேன். நான் என்ன நிகழ்ச்சின்னா, கும்பகோணத்தில் டவுன் ஹால் இருக்குது. அந்த ஹாலில் இப்போ ஒரு பெரிய ஆள் உயர சிலை விவேகானந்தருக்கு புதுசாக நிறுவியிருக்காங்க. அது பக்கத்தில் மேடை போட்டு மைக் வச்சிருக்கு. நாங்கள் தான் பேசுறதுக்காக ஏற்பாடு. சரியாக நூற்றி இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த சிலை எங்கே இருக்கோ அந்த இடத்துல நின்று கொண்டு விவேகானந்த சுவாமி பேசினார். இதே தேதியில். அதை கொண்டாடுறதுக்காகத்தான் உங்களை கூப்பிட்ருக்கோன்னு சொன்னாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எழுமின் விழுமின், I mean arise awake, stop not till the goal is reached. அந்த வாசகத்தை முதல் முதல்ல சொன்னது அங்கே தான் சொன்னார். எவ்வளோ பெருமிதமாக இருந்தது எனக்கு. ஸோ அந்த நிகழ்ச்சிக்காக நான் ஒப்புக்கொண்டேன். நான் அப்போ டாக்டர் கிருஷ்ணாமிட்டேருந்து வந்தோடனே கொஞ்ச நாள் தானே இடைவெளி, அதனால் இவரையும் மறுக்க தடு மறுக்க முடியாது, தடுக்க முடியாது. வந்த பிறகு தான் எவ்வளோ உபயோகமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டது எனக்கு புரியுது. அதனால் நிறைவாக ஒரே ஒரு கருத்தை மாத்திரம் சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் பாரதினாலே நாங்கள்லாம் ஒரு பைத்தியங்கள். தன் தமிழ் தஞ்சாவூரில் தாமே நம்ம தமிழ்நாட்டில் பல பேர் இருக்கோம், பல எல்லாருமே அப்படி தான் இருப்பீங்க. அது வந்து நீங்கள் வார வாரம் போடுறீங்கன்னு ஏற்கனவே செய்தி வந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த நேரம் பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்து வர முடியாமல் போச்சு. இப்போ அது அவசியம் கட்டாயம் எல்லாரும் பார்க்கணும். இப்போ தொடராக தூர்தர்ஷனில் போட்டுட்ருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒன்பது மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமை அவசியம் எல்லாரும் பாரதியார் அவசியம் மறுபடியும் பாருங்கள். அந்த பாரதியார் இங்கேயே இருக்கார் தெரியும் எனக்கு, இருந்தால் கூட அந்த படத்தில் பாரதியாரை நீங்கள்லாம் பார்க்கணும். நிறைவாக எனக்கு ஒரு கருத்து வருது, அது சொல்லிட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நான் மறுபிறவியில் ரொம்ப நம்பிக்கை உள்ளவர். நான் மாத்திரமில்லை, இந்த தேசமே நம்பிக்கை உள்ள தேசம்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு காலத்தில் அந்த காலகட்டங்களில் வாழ்ந்து மடிந்தவர்கள் அந்த காலத்து முறைப்படி போர் புரிந்திருக்கலாம், அல்லது காந்திஜி வழியில் சத்தியாகிரகம் பண்ணிக்கலாம், என்ன பண்ண பண்ணி கேட்டோம். இளைஞர்கள் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க. உதாரணத்துக்காக ஒன்று சொல்கிறேன் கேளுங்க உங்ககிட்ட. இப்போ முதல் நாள் திங்கிறான் ஒரு அந்த காலத்தில் எந்த போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னா கூட லண்டனுக்கு தான் போகணும். இப்போ இன்ஜினியரிங்கில் போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கிறதுக்காக லண்டனுக்கு போயிருக்கான். அவங்க அப்பாவும் ஆங்கில அதிகாரி, வேலை செய்கிறார், ஆங்கிலேயர்கிட்ட வேலை செய்கிற அதிகாரி. ஆனால் அங்கே போன பிறகு சாவர்கரோட கான் தொடர்பு வந்த பிறகு கெட்டு போயிட்டான். கெட்டு போயிட்டாங்கிறது இவங்களுக்கு மக்களுக்கு புரிகிற வார்த்தை. அவன் தேசபக்தன் ஆயிட்டான், தேசபக்தன் ஆயிட்டான். அந்த காலகட்டத்துக்கு திலகரை கைது பண்ணி மாண்டலே சிறையில் வச்சதுக்கு பழி வாங்கிறதுக்காக சிங்கத்தை குகையிலேயே சந்திப்பதும்பாங்கல்ல, அந்த மாதிரி லண்டன்லேயே அவனுக்கு பாடம் புகட்டணும்னு திட்டமிட்டு இந்த பையன் பதினெட்டு வயசு பையன் அவனை தேர்வு செய்து அவன் போய் நேரில் சுட்டு கொண்டுடுறான். ஓடலை, ஒன்றும் பண்ணலை, கைதாரா. கைதாகி அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. தூக்கு தண்டனை கொடுக்குற கைதிகளுக்கெல்லாம் அவனு சொல்கிறாங்க, அவனுக்கு கடைசி ஆசை எதாவது இருக்குமானா நிறைவேற்றுவாங்கன்னு. ஒரு காலத்தில் பஞ்சாயத்து தேர்தலே நடக்காமல் இருந்தபோது ஒருத்தன் சொன்னான், நான் பஞ்சாயத்து தேர்தலில் ஓட்டு போடணும்னு, அவனுக்கு தூக்கே போடலைன்னு சொல்லுவாங்க. கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் கேட்போம். இவன் அந்த அறைக்கு போகிறாரு, நல்லா கொரட்டை விட்டு தூங்குறான். பொதுவாகவே இந்த மாதிரி மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளுக்கெல்லாம் தூக்கம் வராது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா அதெல்லாம்? நீங்கள் எங்கே போயிருக்க போகிறீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. நானும் போனதில்லை ஜெயிலுக்கு, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன் நான். ஐயோ அம்மா அம்மா மனை ஒய்ஃப் பேர் சொல்லி கத்துவான், பிள்ளை பேர் கத்துவான், முருகா அம்மா இப்படி சொல்லி பாவம் மரணத்தில் நமக்கு பரீட்சத்தை தெரிஞ்சாலே தூக்கம் வருது இல்லையே. அதனால் இவன் தூங்குறான். தூக்கு தண்டனை தேதி தீர்மானமாக எடுத்து தூங்குறான் இவன். அவனை எழுப்பி அவனுக்கு கடைசி ஆசை என்ன, கடைசி ஆசையை கேட்டால் கொடுப்பீங்களா கேட்குறான். கொடுக்குற மாதிரி கேட்டால் கொடுப்போம். அவன் சொல்கிறான், எனக்கு நல்ல ஒரு பட்டு வேஷ்டி, பட்டு சட்டை, சந்தனம், குங்குமம், கண்ணாடி, சீப்பு. ஏயா தூக்கில் ஏற போகிறேன் நீ, நீ என்னமோ மாப்பிள்ளை கேட்குற மாதிரி எல்லாம் கேட்குற பார், நீ தானே கேட்ட, முடிஞ்சால் கூட இல்லை அப்படின்னா போ. சரி, ஆசைப்பட்டானேங்கிறதுக்காக அந்த ஆங்கில அதிகாரி கண்ணாடி, சீப்பு எல்லாம் அழகெல்லாம் கொடுத்து அன்றைக்கி நாலு மணிக்கு போ, ஆறு மணிக்கு தூக்கில் ஏற்றணும், நாலு மணிக்கு போனால் தூங்கிட்டு இருக்கா. எப்படிங்க தூக்கம் வரும்? ஆனந்தமாக எழுப்பி அவன் போய் குளித்து முடிச்சுட்டு வந்துட்டு பட்டு வேஷ்டி பட்டு துண்டெல்லாம் பட்டுட்டு நெத்தியில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு போகலாமாங்கிறான். அவன் அதிகம் பயம் வந்துடுத்து, இவனோட நம்மளை பார்த்து போகலாமான்னு போகிறேன்.
அப்போ கேட்குறேன், ஏன்பா நீ இப்போ தூக்கில் ஏற போகிற, அது ஏன்பா இந்த மாதிரி அலங்காரங்கள்லாம்? நான் தூக்கில் ஏற போகிறேன்னு தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதான் இல்லை, உங்கள் கற்பனையே வித்தியாசம். இவனுக்கு அப்பவும் புரியல, பயம் வந்துடுது. அப்போ அந்த பையன் சொல்கிறான், இன்று எனக்கு புனிதமான நாள், பாரதத்தாயின் பாதத்தில் மலராக அர்ச்சிக்கப்படக்கூடிய நாள். அர்ச்சனை பண்ணுறதுக்கு புஷ்பத்தை நீங்கள் என்ன அழுக்கு புஷ்பமாக எடுப்பீங்க? ஃப்ரெஷ் தானே. அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நான் அர்ப்பணமாகணும். அந்த பதினெட்டு வயசு பையன் முதல் நாள் திங்கிறா தூக்கு மேடையில் வச்சுட்டு கைத்தை வச்சுட்டு, இது வந்து ப முதல் நாள் திங்கிற மாத்திரமில்லை, இது வரையும் சொன்னது திங்கிறா. இப்போ நான் சொல்ல போகிறது இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் தூக்கில் ஏறின அத்தனை பேரும் சொன்ன ஒரு வாசகத்தை சொல்லட்டுமா உங்களுக்கு? யாருமே ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்தலை, ஒத்தமும் கத்தலை. தூக்கு கையில் கையில பிடிச்சது, தாயே உனக்கு அர்ப்பணமாவதற்கான வாய்ப்பு கிடைத்தது, மீண்டும் இந்த உன் தாய் உன் மடியில் நான் பிறப்பேன், பூர்ண சுதந்திரம் அடைகிற வரையில் நான் மீண்டும் பிறப்பேன் அப்படின்னு சொல்லி தான் தூக்கில் ஏறியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், அவங்களாம் எங்கே? அநேகமாக இங்கேயே இருக்கலாம், மறுபடியும் பிறந்து வந்திருக்கலாம். அதை விட முக்கியமானது, சுதந்திரம் அடைந்து விட்டதுன்னு சொன்னால், இப்போ எங்கள் தாத்தா ப்ராப்பர்ட்டி ஒன்று எவனோ ஒருத்தன் ஆக்குபை பண்ணிட்டான், கோர்ட்டில் கேஸ் போடுறேன், அவன் க அந்த கட்டடத்தை நாசமாக்கிவிட்டான், தீர்ப்பு எனக்கு சாதகமாக வந்துடுது, அதுவே போதுன்னு கொண்டாடிட்டு இல்லையே. தாத்தா காலத்தில் எப்படி அந்த கட்டடம் இருந்தோ அந்த மாதிரி சிறப்பாக நடத்தணும்னு ஆசைப்படுவேன். உதாரணமாக நம்ம ராமர் கோயில் மாதிரி மறுபடியும் பெருசாக கட்டணும்னு நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரி இப்போ சுதந்திரம் அடைஞ்சவங்களுக்கு சந்தோஷம். ஆனால் நாடு நல்ல முன்னேறி இருக்கு, நான் சும்மா சொல்லக்கூடாது. எழுபத்தைந்து வருஷ காலம் சு பூர்த்தி பண்ணிட்டோம். நம்ம பக்கத்தில் சுதந்திரம் அடைஞ்ச நாடு ஒரு எலெக்ஷன் கூட பார்க்க முடியலை. ஆனால் நம்ம இத்தனை வருஷமாக தேர்தலெல்லாம் பார்த்துருக்கோம், ஜனநாயக முறைப்படி நல்லா நடந்துட்டுருக்கு, வளர்ச்சி அடைஞ்சுட்டே இருக்குது. இப்போ இருக்கிற இருபத்தஞ்சு ஆண்டு காலம் இருக்க, இது அமிர்த காலம்னு சொல்கிறார் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அமிர்த காலம்னு என்ன? அந்த நூறாண்டு சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நான் இருக்க மாட்டேன். நான் ஒரு காலம் எங்கேயாவது பிறந்த அஞ்சு வயசு பத்து வயசு பையனாக இருப்பேன். நான் இங்கே இருக்கிற சில பேர் அப்படி இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிற இளைஞர்கள் இருப்பாங்க. அது மாத்திரமல்ல, வெளி உலகத்தில் இருக்கிற இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு அபாரமான தேசபக்தி உணர்ச்சியோடு வந்திருக்காங்க. இப்போ ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மாத்திரம் நான் சொல்கிறேன், அவன் தேசபக்திங்கிறது எப்போ தெரியும்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிரிக்கெட் மேட்ச் நடந்து இந்தியா ஜெயிச்சுன்னு தேசபக்தி தெரியும். பட் அது வெடிப்பான் அது வெடிப்பான். மற்றபடி அவனுக்கு தேசம் தெரியாது, தேசபக்தி தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஆனால் இப்போ காலம் மாறிவிட்டது. இளைஞர்கள் இருக்கிறார்கள். இருபத்தஞ்சு ஆண்டு காலம் அவங்க தான் இப்போ அந்த நாற்பத்தேழு காலத்தில் வேலை செய்தது மாதிரி இப்போ இருக்கிற காலத்துக்கு இப்போ ஜெயிலுக்கு போக வேண்டாம், தூக்கில் ஏற வேண்டாம், செக் எடுக்க வேண்டாம். நாட்டு முன்னேற்றத்திற்கான பல நல்ல திட்டங்கள் நல்ல திட்டங்கள் அதெல்லாம் செய்ய வேண்டிய கடமை இருக்குது. இப்போ விஷயத்துக்கு வர, அந்த சுதந்திரத்து காலகட்டத்திற்கு இருந்தவர்கள் எங்களை போன்ற அந்த காலத்து இளைஞர்கள் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து இப்போ இதில் இருக்க பார்த்து உற்சாகம் உணர்ச்சி வந்த மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இதை திரும்ப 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 காலேஜஸ் காலேஜ் வழியாக இந்த படத்தை போடணும். நான் சொன்ன சில படங்களை தேர்ந்தெடுத்து அதே மாதிரி இங்கே உட்காந்துருக்கார் ஸ்ரீ கணேசன் உட்காந்துருக்கார், நம்பி நாராயணன், இவங்கெல்லாம் இருக்காங்க. அமைப்பு ரீதியாக பல இளைஞர்கள் எங்கெங்கெல்லாம் சந்திக்கிறாங்களோ, மாநாடுகள் கூட்டங்கள் வாய்ப்பு இருக்கிற இடத்துலெல்லாம் அங்கெல்லாம் இவங்ககிட்ட அனுமதி வாங்கி ஒரு ஏற்பாடோடு கூட அவங்களுக்கு போட்டு காட்டணும். எங்களை மாதிரி பெரியவங்களுக்கு மாத்திரம் அந்த காலத்தில் பார்த்த சுப்பரியும் சாம்பும் திருப்பி பார்த்தவங்க இல்லை. சாம்பு சொல்லலை, நான் நான் சொல்கிறது மற்ற இண்டஸ் வேலி டு இந்திரா காந்திலேருந்து அவ்வளவுமே இந்த இளைஞர்களை கிளப்புறத்துக்கு, அதாவது உண்மையான கிளப்புறத்துக்காக, சரியான திசையில் இளைஞர் இளைஞனை கிளப்புறத்துக்காக கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு கருவியார். அவர் நூறு வயசு இருப்பார், நூறு வயசுக்கு மேலே அவர் நிச்சயமாக வாழ்வார், வாழணும். நான் பிரார்த்தனை பண்ணுறேன், ஆண்டு மட்டும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வேண்டுகோள் பிரார்த்தனை. ஆனால் அது பார்க்கிறது மாத்திரமில்லை, இந்த இளைஞர்களை அதுக்கு தூண்டுறதுக்கான ஒரு கருவியாக krishnaswamy associates இருப்பார்கள் என் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த ஒரே ஒரு வேண்டுகோளோடு கோள் மாத்திரம் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.